அளவான துணியெடுத்து தைப்பானும் நூலும் ஒன்றிணைந்து சின்னதாய் நூலோடி பெரிதாய் நூலோடி ஆரம்பங் காணும் தையல் வண்ண உடை மட்டும் வடிவமைத்து தரவில்லை, வாழ்க்கை பாடமும் கற்றுத் தருகின்றது. தையல் செய்கின்ற தையல்களே கேளுங்கள். தைப்பானும் நூலும் போல் அனைவரோடும் ஒன்றுபட்டு அளவான ஆசைகளை அகத்திலே சேர்த்து வைத்து சின்னதாய் கோபப்பட்டு பெரிதாய் அன்பை காட்டி வாழுகின்ற வாழ்க்கை வண்ணம் பல கொண்டு மகிழ்ச்சி ஒளிகாட்டும் அமைதியான வாழ்க்கைக்கு ஆரம்ப வழிகாட்டும். கைகளினால் தொடங்கி வைக்கும் அடிப்படை தையல் படிப்படியாய் மேலேறி பொருத்து வகை, திறப்பு வகை, இணைப்பு வகை என்று பல வகை கண்டு அற்புத உருவெடுத்து அலங்கார தையலினால் அழகாய் உருமாறும். அன்பு நிலையிலே ஆரம்ப வழிகாணும். வாழ்க்கை சக்கரம் உறவின் பல வகைகள் ஒன்றிணைந்து உருவாகும். உண்மை, நேர்மை, அறிவு, அடக்கம் என்ற அவசிய செயல்களினால் மேலும் பலப்படும், அல்லலின்றி சுகப்படும். தையலும் வாழ்க்கையும் ஒன்றுதான். தைக்கத்தக்கவை கொண்டு முறையாய் தையுங்கள், ஆடை உருவாகும். செய்யத்தக்கவை இனங்கண்டு நெறியில் வாழுங்கள், வாழ்க்கை நிலைமாறும், வெற்றி தேடி வரும்.